zee தமிழில் வாரந்தோறும் tamizha tamizha நிகழ்ச்சி நடைபெறும். அதில் ஜோதிடத்தை நம்புவர்கள் ஒரு பக்கமும் நம்பாதவர்கள் ஒரு பக்கமும் போன்ற விவாத நிகழ்ச்சி போன வாரமும் நடைபெற்றது. அதில் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை உள்ளவராக கலந்து கொண்ட நடிகை reka nair தன் கணவர் தொலைந்து போன கதையை கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். அதில் அவர் பேசியது, பத்தொன்பது வயதில் நான் திருமணம் செய்து கொண்டேன். நானும் கணவரும் தங்கியிருந்த வீட்டின் வாசலில் வந்து இரவு கோடாங்கி ஒருவர் இந்த வீட்டில் இருக்கிற வண்டிக்கு ஏற்ற சக்கரம் கிடையாது என சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அந்த வயசுல எனக்கு அது புரியல. ஆனா என் பக்கத்து வீட்டில் இருக்கும் அம்மா ஒருவர் ரேகா கொஞ்சம் பார்த்து இருன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஜோதிடம் இதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அதற்கு நான் அதை அவன் வேலையில்லாம குடிச்சிட்டு வந்து சொல்லியிருப்பான்னு சொன்னேன். ஆனா என்னை நாலாவது வருஷத்துல தொலைந்து போன என் முதல் கணவர் இன்று வரை எங்க போனார், எப்படி இருக்கிறார், உயிரோடு இருக்கிறாரா என எந்த தகவலும் இல்லை. பதினெட்டு வருஷமாக அவர் இல்லை. சமீபத்தில் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் தான் நான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன். அந்த கோடாங்கி சொன்னது போல நான் நம்பவே கிடையாது. ஆனா இன்றைக்கும் அது என்னை உறுத்துகிறது. ஒருவேளை அவரை கூப்பிட்டு கேட்டிருக்கலாமோ என்று, அல்லது அந்த நேரம் ஒரு ஜோதிடரை பார்த்திருக்கலாமோ என்று இப்போ எனக்கு உறுத்துகிறது. இதை கேட்டு ஷாக்கான தொகுப்பாளர் திடீரென தொலைந்து விட்டாரா உங்கள் கணவர் என கேட்க, அதற்கு அவர் ஆமாம், காலையில் வேலைக்கு போனவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை என கூறினார். ஒரு கட்டத்தில் எனக்கு திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்ததால் சொந்த ஊரிலிருந்து சென்னை வந்தேன். பின்னர் ஜோசியர்களை பேட்டி எடுக்கும் நிகழ்ச்சியும் நான் நடத்தினேன். அதில் வந்த அத்தனை ஜோசியர்களும் நான் கேள்வி எழுப்பினேன். ஏனெனில் எனக்கு ஜோசியத்தின் மீது நம்பிக்கையே கிடையாது. அப்போது வந்த ஜோசியர் ஒருவர் உங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கும், நடக்கும் போது என்னை வந்து பாருங்கள் என்று சொன்னார். அவர் சொன்னது போலவே எனக்கு இரண்டாவது திருமணமும் நடந்தது. என்னுடைய மகளுக்கும் எனக்கும் நட்சத்திரப்படி கிரகணப்படி ஒன்றாகவே இருக்கக்கூடாது. இன்றைக்கு வரை என்னுடைய மகள் விடுமுறையில் மட்டும்தான் என்னை வந்து பார்த்து செல்கிறாள். என் பொண்ணு என் கூட இருந்தா அடிக்கடி சண்டை வருது. ஒண்ணு அவ செத்துருவா, இல்லைன்னா நான் செத்துருவேன். அந்த சூழ்நிலை வந்து கொண்டேதான் இருந்தது. அதனால் பிரிந்து வாழ்ந்து வருகிறோம் என்று அவர் கூறியுள்ளார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.